உங்களுக்கு ஸ்வீட் பிடிக்குமா? அப்போ இந்த ரெசிபி உங்களுக்கு தான். அதுவும் இன்ஸ்டண்ட்டாக மூணே பொருள் வச்சு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ லைக் பண்ணிவிட்டு வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். இதை நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ இது வேறு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே கடாயில் ஒரு கால் கப் அளவுக்கு நெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே வாங்க. இப்போது நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. அதுவும் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போது இதை நல்லா கலந்து விட்டுட்டே வாங்க. கட்டி இல்லாத மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே வாங்க. 5 மினிட்ஸ் போல் குக் ஆனதும் நல்லா இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் வேறு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போது முந்திரி பாதாமை நெய்யில் வறுத்து இதில் சேர்த்துக்கோங்க. நெய் மிதக்க மிதக்க சூப்பரான கோதுமை ஹல்வா ரெடி. Thanks for வாட்சிங்.